ஓம் அவிநாசியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் சரணம் சரணம். ஒன்றும் இல்லா வேலிக்குள்ளே பல்லண்டத்தை நின்றிடச் செய்தானடி, கூதம்பாய் நின்றிடச் செய்தானடி. கருவிகள் இல்லாமற் காணும் பல்லண்டங்கள் உருவூரச் செய்தானடி, கூதம்பாய் உருவூரச் செய்தானடி. எல்லா உயிர்களும் எந்த உலகமும் வல்லானை போற்றுமடி, கூதம்பாய் வல்லானை போற்றுமடி. என்றும் அழியாமை எங்கு நிறைவாகி நின்றது பிரம்மமடி, கூதம்பாய் நின்றது பிரம்மமடி. கண்டத்தை ஆள்கின்ற காவலர் போர் சோதி அண்டத்தை ஆள்கின்றதே, கூதம்பாய் அண்டத்தை ஆள்கின்றதே. அண்டம் உண்டாகும் முன்னாக அனாதியாய் கண்டது பிரம்மமடி, கூதம்பாய் கண்டது பிரம்மமடி. எந்த உயிர்கட்கும் எந்த உலகிற்கும் அந்தமாய் நின்றானடி, கூதம்பாய் அந்தமாய் நின்றானடி. தனிவான புத்தியால் தானு அறியாதோ.